ஆ ஆ.
அவங்களுடைய வைத்திருக்கக்கூடிய கூடை ஓலை நாரால வேய்ந்த கூடை.
ஆ ஆ.
அந்த ஓலை நார் பெட்டி வந்து அந்த ஒவ்வொரு ஓலை நாருடைய வரிகளும் இன்னைக்கும் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஒரு பெண் எப்படி ஒரு வெயிட்டான விஷயத்தை இப்படி தூக்கும் போது கை எப்படி இருக்கும், அந்த விரலோட வளைவுகள் எப்படி இருக்கும், நகம் எப்படி இருக்கும், ஒரு கீழே குனிஞ்சு பார்க்கும்போது அவளுடைய இமை எப்படி இருக்கும், அவளுடைய உடல் அமைப்பு, கீழே தன்னுடைய குழந்தைய கூட்டிட்டு போகும்போது அவன் கையில கை வச்சிட்டு இருக்கிறது, கால் அந்த வே இது வெயிட்டை வந்து பாரத்தை இங்க வைக்கும்போது முட்டினுடைய அமைப்பு, அவங்க க உடையினுடைய வளைவுகள், காலில் பாருங்களேன்,
ஆ ஆ. ஆ. ஆ ஆ.
தண்டை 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 வந்து போட்டிருக்காங்க.
தண்டட்டி கொலுசு, இதுக்கு மேல காப்பு,
கொலுசு தண்டை.
ஆ.
அவர்களுடைய நகங்கள் ஒவ்வொன்றும் கூட அன்னைக்கு கால்கள் எல்லாம் பெருசா இருந்திருக்கு.
ஆ.
பிரகச்சரணம் தான் சொல்லுவாங்க, அகலமான பாதை.
ஓ.
அதே மாதிரி குறவன், குறவனுடைய கம்பீரம்.
குறவன் பாருங்களேன், சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா
அந்த ஒரு நல்ல ஒரு கலைநயத்தோடு கொண்டாந்துருக்காங்க.
ஆமா, இந்த குறவன் குறத்தி மற்ற எல்லாத்தையும் விட இங்க ரொம்ப விசேஷமான ஒரு சிற்பம்.
இங்கே. ஆ ஆ.